சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், PM Kisan திட்டத்தின் விவசாயிகளுக்கு வந்தாச்சு வங்கி கணக்கில் பணம். மகிழ்ச்சியான தகவல். PM Kisan திட்டத்தின் மூலமாக விவசாயிகள் அனைவருக்குமே 21வது தவணையானது விடுவிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் மோடி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். தற்போது பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தில் அனைவருக்கும் 6000 ரூபாய் வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் 3 தவணைகளாக 4 மாத கால இடைவெளியில் அனைவருடைய வங்கிக் கணக்கிலும், விவசாயிகள் அனைவருடைய வங்கிக் கணக்கிலும் 2000 ரூபாய் என்ற கணக்கில் PM Kisan Samman Nidhi Yojana திட்டமானது வழங்கப்பட்டு வருகிறது. பிரதான் மந்திரி திட்டங்கள் இது ஒரு மிக ஒரு முக்கியமான திட்டங்களாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும் சமயத்தில் தற்போது இந்த தவணையானது சில மாநிலங்களில் முன்கூட்டியே, அதாவது அக்டோபர் மாதத்துக்கு முன்பாகவே விடுவிக்கப்பட்டது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை மட்டுமே தற்போது வரை விடுவிக்கப்படாமல் இருக்கிறது என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த முறை தமிழகத்திற்கு ஏன் இந்த காலதாமதம் என்பது மட்டுமின்றி அனைத்து விதமான விவசாயிகளுக்குமே இந்த பணமானது இந்த முறை நவம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில் வெளியிடப்படும் என்ற மகிழ்ச்சியான தகவல் வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விவசாயிகள் வங்கி கணக்கை சரிபார்க்கவும் மட்டும் இந்த சரிபார்ப்பானது மிக ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அனைத்து விதமான விவசாயிகளுக்குமே மிக மிக ஒரு முக்கியமாக சொல்ல போனால் அனைத்து விதமான விவசாயிகளும் PM Kisan card வைத்திருக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய PM Kisan கார்டை அப்டேட் செய்திருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்கப்படும். அப்படி PM Kisan திட்டத்தின் இந்த வகையான PM Kisan கார்டை நீங்கள் அனைத்து விதமான விவசாயிகளுமே அப்டேட் செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக உங்களுடைய வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்கப்படாது, உங்களுடைய பெயரானது முழுவதுமாக நீக்கப்படும் என்ற தகவலையும் அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில்தான் PM Kisan திட்டத்தின் மூலமாக விவசாயிகள் முழுமையாக பயன்பெற வேண்டுமானால் உடனடியாக eKYC அப்டேட்டை செய்து முடித்திருக்க வேண்டும். அதாவது வங்கி கணக்கு மற்றும் உங்களுடைய ஆதார் எண்ணை சரிபார்ப்பது போன்ற அனைத்து விவரங்களையும் நீங்கள் சரிபார்த்து முடித்திருக்க வேண்டும். அப்படி சரிபார்த்து முடித்திருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வங்கி கணக்கில் முழுமையாக பணம் வரவு வைக்கப்படும் என்ற தகவலை அறிவித்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.